இப்போ நம்ம இந்த பதிவில் மூணாம் பாவத்தில் மாந்தி இருந்தா என்ன பண்ணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். மூணாம் பாவம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முயற்சி ஸ்தானம். அதாவது தைரியம், வீரியம், வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தில் மூன்றாம் பாவத்தில் மாந்தி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் ஹெட்வெயிட்டாக இருப்பாங்க, பிடிவாதம் அதிகமாக இருக்கும், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கும். தவறா சொல்லல, அந்த ஹானஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது இருக்கும். அதுவே தான் இவங்களுக்கு மைனஸே. ப்ளஸ் எதுவோ அதான் இவங்களுக்கு மைனஸ். இவங்க அதெல்லாம் ப்ளஸ்ன்னு நினச்சிக்குவாங்க, ஆனால் அதுதான் அந்த இடத்துல என்ன பண்ணுதுங்க, அவங்கள மைனஸ் பண்ணுது. சரிங்களா? யாராக இருந்தாலும் வீண் விவாதம் பண்ணுவாங்க. அக்கம் பக்கம் சொந்தக்காரங்க யாருக்கிட்டையுமே என்ன பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் அந்த அனுசரித்து போகக்கூடிய அந்த தன்மை இருக்காது. பிடிவாதம்னா முரட்டுத்தனமான பிடிவாதமாக இருக்கும். எதையுமே சரி போ அப்படின்னு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த தைரியம் அதிகமாக இருக்கும். அதனால தான் அந்த இடத்துல வந்து அந்த என்ன பண்ணுதுங்க, அந்த தைரியத்தை குறைக்குது. அப்போ மூணாம் இடத்துல மாந்தி இருந்தால் முதல்ல தைரியத்தை குறைக்கும். எதுக்கு எடுத்தாலும் மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். ஆனால் நான் சொல்கிறதா சரி அப்படிங்கிற அந்த விதண்டாவாதமும் இருக்கு உங்ககிட்ட. சரிங்களா? அடுத்தது இவருடைய திறமை, இவருடைய முயற்சி, இவருடைய எண்ணம் எல்லாமே மற்றவங்களுக்கு பயன்படும். இவர் ஒன்று நினைச்சிருப்பாரு, அதை வந்து ஒருத்தர் நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குவாரு, உடனே அவர் அதை வச்சு என்ன பண்ணிடுவாரு, அவர் யூஸ் பண்ணிடுவார். அப்போ இவங்களோட திறமை என்ன ஆயிடுச்சு, அடுத்தவங்களுக்கு பயன்படுது. சரிங்களா? அதே மாதிரி இந்த மூணுல மாந்தி இருந்தாலும் கற்பனை அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த கற்பனையை வந்து என்ன பண்ண முடியல, செயலாக்கம் பண்ண முடியல. இவருடைய எண்ணங்கள் எல்லாமே நல்ல பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் அந்த பிரம்மாண்டமான எண்ணங்களை எப்படி வடிவமைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவங்க இவங்களுக்கு அது புலப்படவே புலப்படாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாம் பாவம் விளம்பரம். விளம்பரமே ஆக முடியாது. அது வந்து நிறைய நம்ம அனுபவங்களை நிறைய பார்த்துருக்கோம். ஒரு பயம் இருக்கும். ஒரு ஒரு வீடியோவை பார்த்தாலும் ஒரு கேமராவை பார்த்தாலும் அந்த ஒரு பயம், அவங்க வந்து வெளிச்சத்துக்கு வர்றதுக்கு அவ்வளோ ஒரு தயக்கம் இருக்கும். அந்த மூணுல மாந்தி இருந்தால் கட்டாயம் இந்த வேலையை செய்யும். சரிங்களா? அடுத்தது பாருங்க, அதாவது ஓவரான துணிச்சல்ல ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சு அதில் வந்து ஒரு தோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். எந்த முயற்சியுமே பலன் கொடுக்காது. சொல்லுவாங்க, நானே எவ்வளோ எஃபர்ட் பண்ணுறேங்க என்னோட தொழிலில், இல்லை என்னோட விஷயத்தில் ஏதோ ஒன்று நான் எவ்வளோ எஃபர்ட் பண்ணுறேன், எவ்வளோ முயற்சி பண்ணுறேன், ஆனால் என்னால் என்ன பண்ண முடியலைங்க, ஜெயிக்கவே முடியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு எடுத்து பாருங்க ஜாதகத்தில் கட்டாயம் மூணாம் பாவத்தில் மாந்தி இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏட்டிக்கு போட்டி பேசுறது இவங்க தான். எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னாலே என்னவாயிரும், அந்த இடத்துல பகை வந்துடும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு எல்லா திறமையும் இருக்கும். ஆனால் இவர் அந்த திறமையில என்ன பண்ண முடியாதுங்க, தனக்கும் பயன்படுத்த முடியாது, அதை வச்சு மற்றவங்ககிட்டே பகையாயிரும். நான் சொன்னேன் நீ செஞ்சுட்ட, இது எப்படி உனக்கு சாத்தியம் அப்படின்னு சொல்லி என்ன ஆகுன்னா அந்த இடத்துல பகையை கொடுத்துரும். அடுத்தது சகோதர உறவுகளுக்குள் பகையை கொடுக்கும். சொத்துக்காக சண்டை போடுறது, சொத்துக்காக ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த மூணாம் பாவத்தில் மாந்தி இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அந்த பிரிவினை, பாக பிரிவினை, அது மூணாம் பாவத்தை வந்து நம்ம பிரிக்கும் போது என்ன பண்ணணும்னா சொத்துக்காக பிரச்சனை வந்துடும். என்னதான் இளைய சகோதர உறவு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி இருந்தாலுமே உங்களுக்கு அவங்களால பயன், அதாவது அவங்களுக்கு உங்களால எந்த விதத்துலையுமே பயன் கிடைக்காது. மூணுல மாந்தி இருந்தால் முதல்ல இளைய சகோதரமே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அப்படி மீறி ஏதாவது அந்த கிரக வலிமையில ஏதாவது இளைய சகோதரம் இருந்தால் கண்டிப்பா என்னவா இருக்குங்க, அது ஏதோ ஒரு பிரச்சனையில கொடுக்கும். சரிங்களா? தந்தைக்கு அவமானத்தை கொடுக்கும், தந்தைக்கு அவமானத்தை கட்டாயம் கொடுக்கும். சரிங்களா? தெய்வத்தினுடைய அந்த அனுகிரகம் அப்படிங்கிறது கிடைக்காது. இப்போ என்னதான் இவங்க போய் சாமியை கும்பிட்டாலும் அந்த தெய்வத்தோடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது இருக்காது. சரிங்களா? ஆனாலும் ஒரு சில இடங்கள்ல இந்த மூணாம் இடத்துல மாந்தி இருந்தா நல்ல பலனை கொடுக்கும். எப்படி அப்படின்னா, திடீர்னு எதிர்பாராத விதமா ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி மனைவி, குழந்தைங்க, கணவன் என்னதான் நல்லா இருந்தாலும் கூட இவங்களை அந்த குடும்பத்தை விட்டு பிரிச்சு வச்சு இவங்க போய் தனியா இருக்கிற மாதிரியான சூழ்நிலையை கொடுத்துரும். அது தொழிலுக்காக இருக்கலாம், வேலைக்காக இருக்கலாம், அல்லது ரெண்டு சண்டை போட்டுட்டு போயிருக்கலாம். இந்த ஏதோ ஒண்ணுக்காக கண்டிப்பா என்ன பண்ணுங்க, அந்த பிரிவினையை கண்டிப்பா கொடுத்தே தீரும். சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நல்ல பலன் அப்படின்னா இந்த அந்த மூணாம் அதிபதி நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். சரிங்களா? இந்த மூணுல மாந்தி இருந்தா எதிரிகிட்ட மாட்டிக்கிட்டு ஆனா போராடினாலும் ஜெயிச்சிருவாரு, போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். சரிங்களா? சரி, இந்த மூணாம் இடத்துல மாந்தி இருந்தா நம்ம என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சகோதர உறவு. அப்ப நமக்கு என்ன பிரச்சனை கொடுக்கும்? அங்க சகோதர உறவு பிரச்சனை கொடுக்கும், பத்திரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொடுக்கும். அடுத்தது பத்திரத்தை நம்ம கொண்டு போய் அடமானம் வச்சா திருப்ப முடியாத பிரச்சனையை கொடுக்கும். அல்லது பங்காளிகளே சொத்துக்காக அந்த பத்திரத்தை மாத்தி எழுதுற மாதிரி ஆயிரும். அது அண்ணன் தம்பியா இருந்தாலும் சரி, பங்காளியா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பங்காளிகளுக்குள்ள பிரச்சனைகளை கண்டிப்பா கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது என்ன அப்படின்னா, இந்த மூணுல மாந்தி இருந்தா அதாவது மிருகங்கள் வதை செய்த சாபம்னு சொல்லுவோம். சரிங்களா? அதாவது அந்த ஒரு காலகட்டங்களில் ஏதாவது ஒரு மிருகத்தை வதை பண்ணது, அது கரெக்டாக என்ன நட்சத்திரத்தில் நிற்குதோ அது சார்ந்த அந்த மிருகங்களாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? இப்போ என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, மூணாம் இடத்துல மாந்தி இருந்தால் முதல் இளைய சகோதரருக்கு சேர வேண்டிய சொத்தை கரெக்டாக பிரித்து கொடுத்துடணும். அடுத்தது அவங்ககிட்ட சொத்துக்காக பிரச்சனையே பண்ணிக்க கூடாது. அடுத்தது என்னன்னா, சகோதரனை கூட்டிட்டு போய் சகோதரன் மூலமாக நீங்களும் அவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பரிகாரத்தை செய்யணும். என்ன பரிகாரம்? மயானத்துக்கு போய் ஒரு மாலை, ஒரு துணி, அதே மாதிரி தேங்காய் மாலை வெத்தலை பாக்கு வச்சு சாமி கும்பிட்டு, கற்பூரத்தை வச்சு சாமி கும்பிட்டு வரணும். அது தம்பி கூட போகணும். ஏன்னா யார் எந்த பாவம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த பாவ உறவோடு போய் சேர்ந்து செஞ்சுட்டு வரணும். இதுதான் அதுக்கு உண்டான பரிகாரம். சரிங்களா? இது உங்களுக்கு நம்ம சேனல் வந்து பிடிச்சிருந்தது இந்த வீடியோனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நிறைய பேத்துக்கு இது பலன் கொடுக்கட்டும். அதே மாதிரி எந்த பரிகாரம் செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த பரிகாரங்கள் பலன் கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது என்ன அப்படின்னா, நம்மளுடைய இந்த சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நம்ம ஆன்லைன்லேயே வகுப்புகள் எடுக்கிறோம், ஆன்லைன்லேயே ஜாதகம் பார்க்குறோம். நம்மளுடைய அலுவலகம் பார்த்தீங்கன்னா ஈரோடு, திருச்செங்கோடு, சென்னை மூணு இடங்கள்ல இருக்குது. உங்களுக்கு ஏதாவது இந்த மாந்தி சம்மந்தப்பட்ட அல்லது ஏதாவது உங்களுக்கு சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு உண்டான கரெக்டான பதிலை நான் கொடுக்குறேன். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.